ஐயா இசைஞானி இளையராஜா அவர்களை அன்பின் நிமித்தமாக சந்தித்ததாக அமைச்சர் anbil mahesh தெரிவித்துள்ளார். பெண் கல்வியையும் பெண் உரிமையையும் வலியுறுத்தும் விதமாக தமிழ்நாடு பள்ளிக் கல்வி சார்பில் பெண் கல்வி உரிமைகள் விடுதலை என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பாடல் தயாரிக்கப்பட்டது. அப்பாடல் உருவாக்கத்தில் இசைஞானி இளையராஜா அவர்களின் மகள் பவதாரணியின் இசை பங்களிப்பிலும் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் இசைஞானி இளையராஜாவை நேரில் சந்தித்த தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh இது குறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளதுடன் புகைப்படங்களையும் பகிர்ந்துள்ளார். இது குறித்து anbil mahesh தெரிவித்துள்ளதாவது: தமிழர்களின் பெருமை ஐயா இசைஞானி இளையராஜா அவர்களை அன்பின் நிமித்தமாக சந்தித்தோம். பெண் கல்வியையும் பெண் உரிமைகளையும் வலியுறுத்தும் விதமாக தமிழ்நாடு பள்ளி கல்வியால் பெண் கல்வி உரிமைகள் விடுதலை எனும் தலைப்பில் விழிப்புணர்வு பாடல் தயாரிக்கப்பட்டது. அப்பாடல் உருவாக்கத்தில் சகோதரி பவதாரணி அவர்களின் இசை பங்களிப்பு குறித்தும் நன்றியோடு எடுத்துரைத்தோம். அன்போடு வரவேற்று இசையோடு எங்களை வழி அனுப்பி வைத்தார் என்று தெரிவித்துள்ளார்.
பெண் என்பவள் நீருமானவள், பெண் என்பவள் தீயுமானவள்.